இந்த யூடிஐ ப்ராப்ளம் பல வருடங்களாக அல்லது பல மாதங்களாக சிரமப்படுபவர்களுக்கு நம்ம ஆயுர்வேத மருத்துவம், இயற்கை மருத்துவம் இதில் பார்த்தோன்னா அவங்க ரிப்போர்ட்டை வச்சுட்டு அவங்க வயது, அவங்களுக்கு வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குது அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ ஜென்ரலாக யூடிஐ ப்ராப்ளம் என்னென்ன சாப்பிடணும், என்ன தவிர்க்கணும். மெயினாக தண்ணி நல்லா நிறைய குடிக்கணும். அதில் கூட அந்த தண்ணியில் நீங்கள் 3 லிட்டர் தண்ணி, அதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு ஏலக்காய் ஒரு 2 தட்டி போட்டு பாயில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் வெட்டி வேர் பொடி போட்டுடுங்க. அது அப்படியே ஊறி இருக்கட்டும். அந்த தண்ணியை தினந்தோறும் குடிக்க. அதுக்கப்புறம் பார்லி வாட்டர், அப்புறம் வாழைத்தண்டு சாறு, மோர், இளநீர், அதுக்கப்புறம் கிரன்பெரி பழம். உங்களுக்கு யூடிஐ ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஏற்றது. உணவுல காரம், புளி, உப்பு கட்டாயம் குறைக்க வேண்டும். நான்வெஜ் சாப்பிடாத நாளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த கல்ச்சர் வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கு. நான் குறை சொல்லலை, சீக்கிரம் க்யூர் ஆகாது. ஏன்னா பாடி ஹீட் இப்போ சொட்டு முத்திரா சூடா போகும், அதுக்கப்புறம் எரிச்சல், வலி, அரிப்பு, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். இதே சிலருக்கு அவ்வளவா பிரச்சனை தெரியாது, ஆனால் அடிக்கடி யூரின் போகிறது, இல்லை யூரின்ல ஸ்மெல் வர்றது, இந்த மாதிரி உபாதைகள் இருக்கும். அப்போது உடம்புக்கு அதிக உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம கட்டாயம் தவிர்க்க வேண்டும். யூடிஐ ப்ராப்ளம் உள்ளவங்க பச்சை மிளகாய், புளி இதெல்லாம் மேக்சிமம் குறைப்பது மிக மிக நல்லது.